இக்கல்விச்சாலையின் தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆணி வேர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, ஐம்பூதங்களே, நான்மறை வேதங்களே, எம் சொந்த பந்தங்களே, கட்டி கரும்பே, கருப்பட்டி இனிப்பே, விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, உங்கள் அனைவரையும் என் சிரம் தாழ்ந்து வணங்கி என் உரையை துவங்குகிறேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. உலகம் போற்றும் மகராசர் அவரே எங்கள் காமராசர். கர்ம வீரர், பெருந்தலைவர், மேதை, ஏழை பங்காளர் என்றெல்லாம் புகழ்படும் காமராஜரை பற்றி தான் பேச வந்துள்ளேன். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்றார் வள்ளுவர். இந்த குறள் கூறுவது போல ஆண் பிள்ளையை ஈன்ற பொழுதை விட அவன் அரியணையில் இருந்த பொழுது உலகம் புகழ்ந்ததை கேட்கும் பாக்கியம் ஒரு தாய்க்கு கிடைத்தது என்றால் காமராசரை ஈன்றெடுத்த சிவகாமி அம்மாள் தான் இத்தகு பெருமைகளை பெற்ற தூய தாய். உலகம் அழியாமல் நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் தமக்கென்ன முயலாமல் பிறர்க்கென வாழும் பெருவாழ்வு வாழ்பவர்கள் இருப்பதால் தான் என்று புறநானூறு கூறுகின்றது. இக்கூற்றிற்கு மிகவும் பொருத்தமான வாழ்க்கை வாழ்ந்து இவ்வுலகை நிலை பெறச் செய்தவர் காமராசர். காமராசர் மறைந்தவுடன் அவர் வசித்த வாடகை வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். பயன்படுத்திய காரை காங்கிரஸ் எடுத்துக்கொண்டது. உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. அவரது பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது. ஏழைகள் வாழ்வில் ஏற்றம் வர என்றும் உழைத்தார். மாற்றம் வர ஆற்றில் அணைகள் கட்டி வைத்தார். ஆக்கமுடன் செயலை கொத்தி வைத்தார். போற்றி உங்களை புகழ்கின்றோம், அதனாலே நெஞ்சம் மகிழ்கின்றோம். கோடிகள் சேர்க்கும் மனிதர்களே, கொஞ்சம் இவர் செயல் பாருங்கள். வறுமையில் அவர்தான் வாழ்ந்தாரே, மக்கள் வளர்ச்சியை மட்டும் நினைத்தாரே. உலகமுள்ள நாள் வரைக்கும் பெருந்தலைவர் புகழே நிலைத்திருக்கும். பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்தனை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என்று முழக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.